நம்ம கைகளில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த 3 காயின்ஸோட சந்தை மதிப்பு வருஷம் வருஷம் 1000 ரூபாய் ஏறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமாங்க?
இதை தெரிஞ்சுக்கிற முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.
இந்த 3 காயின்ஸுமே 2004, 2005, 2006 காலகட்டங்களில் நம்ம கைகளில் ஈஸியாக கிடைச்சிக்கிட்டு இருந்த காயின்ஸ் தாங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற காயின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2004ல் ப்ளஸ் போட்ட 1 ருபி காயின் தாங்க. இப்போ கரண்ட்டாக இதோட சந்தை மதிப்பு 3000லேருந்து 4000 ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. ஸோ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய காயின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2005ல் வெளியிடப்பட்ட 10 ரூபாய் காயினுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா கிராஸ் சிம்பிள் போட்டிருக்கும். இப்போ கரண்டா இதோட சந்தை மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய் வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கடைசியா பார்க்கக்கூடிய காயின் உங்க கையில கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்க ரொம்ப லக்கி அப்படின்னு தான் சொல்லணும். 2007ல் RBIயால வெளியிடப்பட்டு ஸ்டாப் பண்ணப்பட்ட இந்த ஒரு 5 ரூபாய் கிராஸ் காயின் தாங்க. இதோட சந்தை மதிப்பு 5000 ரூபாயிலிருந்து 6000 ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 2007ல் வெளியிடப்பட்ட இந்த ஒரு 5 ரூபாய் காயின் கட்டுறீங்க. ஆக்சுவலாக இந்த காயின் கிடையாதுங்க. 2007க்கு பின்னாடி பிளஸ் சிம்பிள் போட்டிருக்கணும். நான் சொன்ன காயின்ஸ்லாம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்க ஊர் பக்கத்துல இருக்க நாணய கண்காட்சி விசிட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை.